Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் வந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அயோத்தியாபட்டணம் ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் அயோத்தியாபட்டிணம் ஊருக்குள்ளேயே ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலா 1125 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 1125 சதுரடி. 25க்கு 45 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. 25க்கு 45 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 1600 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரிச்சு தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சுன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே நீங்க பேசிக்கலாம். இடத்த நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அவரோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் அயோத்தியா பட்டணத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா அயோத்தியாபட்டணம் ஊருக்குள்ளேயேங்க. அயோத்தியாபட்டணம் ஊருக்குள்ளேயே ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா 1125 சதுரடிங்க. 25க்கு 45 அந்த அகல எழுதுருங்க. வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 1600 ரூபாங்க. நீங்க இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அயோத்தியாபட்டணம் ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா அயோத்தியாபட்டணம் உழவர் சந்தைக்கு பக்கத்திலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.